எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
கீழே பாலிமர் கீழே இறக்குமா?
So A I வந்து ஏஐ பற்றி நிறையா பேசியிருக்கோம். ஐஐடி கேம்பஸ்லேயும் நீங்கள் நிறையா வந்திருக்கீங்க. குறிப்பாக ஏஐ இம்பேக்ட் சம்மிட் அப்படிங்கிறது வந்து பிப்ரவரி மாதம் இந்தியாவில் நடக்கிறது. எல்லா உலக உலகத்திலிருந்து எல்லா பெரிய லீடர்ஸ், அகாடமியா, இண்டஸ்ட்ரி, கவர்மெண்ட் எல்லாரும் வராங்க டெல்லிக்கு வந்து இந்த ஏஐ இம்பேக்ட் சம்மிட் அங்கே நடக்க போகிறது. அதுக்கு முன்னோடியாக பல ஒர்க்கிங் குரூப்ஸு மெய்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இவர் இன்னும் கொஞ்சம் வில விலவாரியாக சொல்லுவார். அதில் முக்கியமாக ஏஐ யூஸ் பண்ணுறது எப்படி, அதை எப்படி ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுறது, ஏஐ ஒன்று சொல்லிட்டுனா அதை ட்ரஸ்ட் பண்ணுறது எப்படி, ட்ரஸ்டட் அண்ட் ரெஸ்பான்சிபிள் ஏஐ, அதுக்கான ஒர்க்கிங் குரூப்பு நம்ம ஐஐடி மெட்ராஸ் ப்ரொஃபசர் ரவீந்திரன் அவர் சேர் பண்ணுறாரு. அதோட கான்க்ளேவ் இங்கே இப்போ ஐஐடி மெட்ராஸில் இன்னைக்கு நாளைக்கு ரெண்டு நாள் நடக்கிறது. அதுக்கு தான் இன்னைக்கு இனாகரல் ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட ஈவெண்ட்ஸ், அதாவது அந்த இம்பேக்ட் ஏஐ சம்மிட்ல நம்ம என்ன டிசைட் பண்ண போறோம். ஏன்னா அது ஏஐ வந்து எல்லா இடத்துலையும் பர்வேசிவா இருக்கு. ஹெல்த்துக்கு யூஸ் பண்றோம், எஜுகேஷனுக்கு யூஸ் பண்றோம், இது மாதிரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்டார்ஸ், அக்ரிகல்ச்சர், எம்எஸ்எம்இ, இது மாதிரி பல இதுல நம்ம ஏஐ யூஸ் பண்ணுறதுனால இதோட இம்பேக்ட் எப்படி ஷேர் பண்ணிக்கிறது, இதோட ஒரு ரெகுலேஷன்ஸ் எப்படி கொண்டு வருது, ஓவராலா ஒரு அக்ரிமெண்ட். ஏன்னா இந்த ஏஐங்கிறது ஒரு குளோபல் ஃபினோமினாவை வரதுனால ஓவராலா இப்போ கிளைமேட்டுக்கு நம்ம அக்ரிமெண்ட் கொண்டு வந்த மாதிரி ஏஐக்கும் ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வரதுக்கு உள்ள சில சில செஷன்ஸ் அந்த இம்பாக்ட் சம்மிட்ல நடக்க போறது. அதுக்கு முன்னோடியாக கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட ஈவெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்ப குறிப்பா ஐஐடி மெட்ராஸ்லேயே நாலஞ்சு ஈவெண்ட் நம்ம நடத்துறோம். இதுல பல நாடுகள் கலந்து கொள்கிறாங்க. எல்லாரும் இதுல சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி இதுல ஒரு ஒரு புரிந்தோன்பல் இதுல வரணும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும், ஒரு காமன் ஸ்டாண்டர்ட் எவால்வ் ஆகணும். இல்லைன்னு தான் எங்களோட எஃபர்ட். அதுக்கு தான் இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த கன்க்ளேவ்ல சேஃப் அண்ட் ட்ரஸ்டட் ஏஐ, ஒரு ஏஐயை நம்ம செக்யூரா ட்ரஸ்ட் பண்ணி சேஃபா அதை யூஸ் பண்ண முடியணும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு இந்த இந்த பர்டிகுலர் குரூப் நடத்துறது. அதுக்கு தான் மாண்புமிகு மந்திரி அவர்கள் டாக்டர் ராஜா வந்திருந்தாரு. அவர் ஃப்ரம் தமிழ்நாடு பர்ஸ்பெக்டிவ் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், என்னெல்லாம் தேவை, ஒரு குளோபல் பர்ஸ்பெக்டிவ்ல எப்படி எடுத்துன்னு போகணும், எப்படி கவர்மெண்ட் அகாடமியா எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும், அதை பத்தி இன்னைக்கு அவரும் சொன்னாரு. ஸோ இதுதான் இந்த பர்டிகுலர் ஏஐ கான்ஃபரன்ஸோட கோல், அதோட ஆப்ஜெக்டிவ்.
சார், இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவு ரொம்ப அதை பற்றி பேசியிருந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம்.
ஆமா, இப்ப ஸ்கூல், அதாவது எல்லா டெக்னாலஜிக்கும் நல்லது கெட்டது ரெண்டும் உண்டு. இந்த கெட்டதை நம்ம ரிமூவ் பண்ணி நல்லதை வந்து எடுத்துக்கிறதுக்கு உள்ள ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான் இந்த சேஃப் அண்ட் ட்ரஸ்டட் ஏஐயோட குறிக்கோள். குறிப்பா இது எஜுகேஷன்ல இன்னைக்கு நம்ம ஸ்கூல் லெவல்ல இதை சொல்லி கொடுக்கறதே இப்போ மொபைல் ஃபோன் எல்லா குழந்தைகளும் யூஸ் பண்றாங்க. அதுல சில ப்ராப்ளம்ஸ் வருது, நிறையவே பார்க்குறோம். இப்போ நியூரோ பிளாஸ்டிசிட்டிங்கிறாங்க. அந்த மொபைல் ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணா ஒரு நியூரோ பிளாஸ்டிசிட்டி வருது. அது வீடியோ கேம்ஸ் விளையாட விளையாட அதுல நியூரோ பிளாஸ்டிசிட்டி வருது. இது மாதிரி பல டிசார்டர்ஸ் வர ஆரம்பிக்கிறது, குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஸ்பேன் குறையுது. இது மாதிரி பல கம்ப்ளைண்ட்ஸ் நமக்கு வருது. நம்மளும் அதை பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி ஏஐல இன்னும் அது இன்னும் கொஞ்சம் டீப் பர்வேசிவ். மொபைலுங்கிறது இப்போ ஏஐ கம்பேர் பண்ணுறதே மொபைல் வந்து அவ்வளவு இன்டெலிஜென்ட் கிடையாது. அது இன்னும் ரொம்ப இன்டெலிஜென்ட் டூல்ஸை குழந்தைகளுக்கு கொடுத்தா அதை எப்படி அவங்க யூஸ் பண்ணணும், என்ன அளவுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அதை எப்படி நன்றாக யூஸ் பண்ணணும், வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு அதை எப்படி யூஸ் பண்ணணும், இது மாதிரியான சில கட்டுப்பாடுகளும் அதோட சேர்ந்து வருது.
கீழே இறக்குங்கம்மா, கீழே இறக்குங்கம்மா.
ஏஐ எஜுகேஷனோட சேர்ந்து அந்த கட்டுப்பாடுகளும் தேவைப்படுது. இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுதான் இந்த பர்டிகுலர் கான்க்ளேவ். குறிப்பா இன்னைக்கு எஸ்டிஜி நாலு, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் நாலு, which talks about equitable, accessible, affordable, quality education for all. எல்லாருக்கும் ஒரே லெவல்ல எஜுகேஷன் போய் சேரணுங்கிறது ஏஐனால சாத்தியம்ங்கிறது இப்போ நாங்கள் புரிஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பா Ministry of Education, Government of India ஒரு Centre of Excellence for A I for Education ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஐஐடி மெட்ராஸுக்கு அதை கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு கோ பைலட் அப்படின்னா அந்த ஒரு ஏஐ மாடியூல் இருக்கும். அது குழந்தை எப்படி படிக்கிறதுங்கிறத ட்ராக் பண்ணும். இந்த குழந்தை என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இதுக்கு எந்த இடத்துல ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவை, இது இந்த இந்த குழந்தைக்கு வந்து இந்த பர்டிகுலர் ஸ்கில் நம்ம சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சில ஒரு நல்ல கைடன்ஸ், ஒரு கூடவே ஒரு டியூட்டர், ஒரு ஆசான் மாதிரி இருந்து ஏஐ அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு உள்ள சில ஃப்ரேம் ஒர்க்ஸை நம்ம டெவலப் பண்ண பண்ண போறோம். அதுல அதுதான் இப்போ அந்த ஃப்ரேம் ஒர்க் எப்படி சேஃபா இருக்கும், எப்படி ட்ரஸ்டடா இருக்கணும். இப்போ அம்மா அப்பா வந்து அந்த அந்த ஃப்ரேம் ஒர்க்கை அந்த குழந்தைகிட்ட கையில கொடுத்தா அது வந்து ஒரு நல்ல அந்த குழந்தையை டெவலப் பண்ணணுங்கிற ஒரு ட்ரஸ்ட் எப்படி உருவாக்கணும், இதெல்லாம் பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு. இதெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ்ல நம்ம எடுத்து செய்ய போறோம்.
இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஏஐ எஜுகேஷன் கொண்டு போகிறதுக்கு ஐஐடியுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும்?
ஆ இப்போ வந்து நாங்க இப்போ முதல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா A I for chemistry, A I for physics, A I for mathematics சில கோர்சஸ் ஆரம்பிச்சிருக்கோம். அதுல கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஸ்கூல் குழந்தைகள் இப்போ அதுல பங்கேற்றிருக்காங்க. குறிப்பா ஒரு ஏழாவது எட்டாவது அந்த லெவல்ல இருந்து ஒரு ஏஐ எப்படி அழகா யூஸ் பண்ணலாம் அவங்களுக்கு. அதாவது இப்போ வந்து ஏஐ டூல்ல போய் இப்போ நீங்க இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணா சால்வ் பண்ணி கொடுத்துரும். அது மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் எபிலிட்டியே குறைஞ்சிடும். பட் ஆனா இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்டர்ஸ் கொடுத்து ஒரு டீச்சர் எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்களோ ஒரு ஸ்டூடெண்ட்டை அதே மாதிரி ஏஐ பண்ண ஆரம்பிச்சதுன்னா ஒவ்வொரு ஸ்கூல் ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு நல்ல ஒரு டீச்சர் பக்கத்துலேயே இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் வரும். அதுதான் இப்போ நாங்கள் எடுத்துன்னு போகிறோம். இப்போ A I for physics, A I for chemistry and A I for மேத்தமேட்டிக்ஸில் அது மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எப்படி ஏஐயை நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் கற்றுக்க யூஸ் பண்ணலாம். மேத்தமேட்டிக்ஸில் அவங்க ஸ்கூலில் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தா அதை போட்டு உடனே அது இதை சால்வ் பண்ணி காப்பி அடிச்சு கொடுக்கக்கூடாது. அது எப்படி அழகாக அதை யூஸ் பண்ணலாம்ங்கிறத நாங்கள் சொல்லு சொல்லி கொடுக்குறோம். இதில் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேலே குழந்தைகள் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பைலட். இது பல கோடி குழந்தைகளுக்கு நம்ம இதை போய் எடுத்து சேர்றதுங்கிறது எங்களோட
சார், இது ஓவரால் ஸ்டேட் வைடு வந்து எல்லா ஸ்கூலுக்கும் கொண்டு போகிற மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஜாயின் பண்ணி அது மாதிரி அது எக்ஸ்பேண்ட் பண்ணுற மாதிரி.
ஆ இப்போ அதுதான் இப்போ அந்த ஒரு அதோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. குறிப்பா நம்ம ஸ்வயம் ஸ்வயம் பிளஸ் அது மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாக இப்போ இந்த ஏஐ எஃபர்ட் என்ன நம்ம எடுத்திருக்கோமோ, அதாவது சயின்ஸ் எஜுகேஷனுக்கு எப்படி ஏஐ யூஸ் ஆகுது, அதே மாதிரி காமர்ஸுக்கு அக்கௌண்டன்ஸுக்கு எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், எந்த காலகட்டத்திலேருந்து அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் இப்போ டிவைட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நிச்சயமாக தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தையும் இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு A I co pilot, personalised A I co pilot கொடுக்க வேண்டியது, அதுதான் எங்களோட ஏஐ சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் எஜுகேஷனோட ஒரு பெரிய ஒரு ஆப்ஜெக்டிவாக வச்சிருக்கோம்.
Right sir, thank you thank you thank you.